நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் 30. அடுத்த நாள் காலையில் ஆஷா புறப்படுவதற்கு முன்பாகவே கௌதம் புறப்பட்டிருந்தான். நான் சென்னைக்கு கிளம்புறேன், இனி 20 நாள் கழிச்சு தான் இங்கே வருவேன் என்று சொன்னவன் ஆஷாவை பார்த்து, உனக்கு இன்னமும் எத்தனை நாள் இந்த ஷூட்டிங் இருக்கிறதா சொன்ன என்று கேட்க, இப்போ தானே தொடங்குது, எப்படியும் ஒரு 20 நாள் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். பிறகு எல்லாரும் புறப்பட்டு போனோம்னா அடுத்த ஷெட்யூல் தொடங்கும் போது மறுபடியும் வர வேண்டியதாக இருக்கும். சரி ஓகே, நீ உன்னோட வேலையை பார்த்துக்கோ, நான் இன்னைக்கு கிளம்புறேன். என்ன கௌதம் அதுக்குள்ளே நீ கிளம்புற, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது என்று அருகே வர, இதை பாரு, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, உன்னோட கரியரை பாரு, இப்போதைக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ணாத என்றவன் தாத்தாவிடமும் சொல்லிவிட்டு புறப்பட்டு இருந்தான். அன்றைக்கு காலையிலேயே புறப்பட்டு இருந்தாள் ஆஷா. தாத்தா ஆஷாவை அழைத்து, உனக்கு அங்கே கெஸ்ட் ரூம் இருக்குது, அந்த ரூம்பை உனக்கு தனியாக கொடுக்க சொல்லி இருக்கிறேன். நாங்கள் அங்கே போனால் தங்குறதுக்கான இடம் அது, நீ தங்கிக்கலாம், அங்கே இருந்து இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்க வேண்டாம். அப்புறமா கௌதமும் இங்கே இல்லை, நான் மட்டும்தான் இங்கே இருப்பேன். அனுவுக்கு என்னை பார்க்கறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்கும், உன்னை இங்கே கவனிக்க ஆள் இல்லை, அதனால நீ உன்னோட படக்குழுவினரோடு அங்கே தங்கிக்கோ, வேலை முடிஞ்ச பிறகு நீ வருவியா என்று அனுப்பி வைத்திருந்தார். ஆஷா இங்கிருந்து புறப்பட்டு சென்ற பிறகுதான் அவருக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. அவள் புறப்பட்ட ஒரு மணி நேரத்தில் எல்லாம் திரும்பவும் கௌதம் இங்கே வந்திருந்தான். இவள் ஆச்சரியமாக கண்களை விரித்து பார்த்தாள். கௌதம் சார், சத்தியமாக நான் எதிர்பார்க்கல, என்னாச்சு புறப்பட்டு போறேன்னு சொன்னீங்க, திரும்ப வந்திருக்கிறீங்க, வண்டி ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க, இல்லையே என்றபடி உள்ளே நுழைந்தான். தாத்தா கிட்ட புறப்பட்டதா சொன்னீங்க என்று கேட்க, இல்லையே தாத்தா கிட்ட அப்படி சொல்லலை, டவுன் வரைக்கும் ஒரு சின்ன வேலை இருக்குது, போயிட்டு வரேன்னு தான் சொன்னேன், சென்னை போகிறதா சொல்லலை. அப்படின்னா ஆஷா கிட்ட சொன்னது பொய் தான், என்ன பண்ணலாம் சொல்லு, உனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்கல, எனக்காக இதை செஞ்சீங்கன்னு பொய்யெல்லாம் சொல்லாதீங்க, நான் நம்ப மாட்டேன். இல்லை உனக்காக எல்லாம் எதுவும் செய்யலை, தாத்தாவுக்காக. ஆனால் ஏன் ஊருக்கு போனதா சொல்லிட்டு திரும்ப வந்தீங்கன்னா ஏன் ஊருக்கு போகலை? இதென்ன கேள்வி, ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு கரெக்டாக ஷெட்யூல் கொடுத்துருக்குறேன், நான் அங்கே இருந்து பார்த்தா போதும், அங்கே போக தேவையில்லை. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுறது, சட்டுன்னு நான் அங்கே போய் நின்னாலும் அது அவ்வளோவா நல்லா இருக்காது, அதனால தான் அனு சும்மா போகிற மாதிரி போயிட்டு திரும்பி வந்துட்டேன் என்று சொல்ல அணுவின் முகமும் மகிழ்ச்சியில் விரிந்தது. என்ன உனக்கு ரொம்ப சந்தோஷம் போல இருக்குது, நான் திரும்பி வந்ததை நினச்சி என்று கேட்டபடியே உள்ளறைக்கு வர, ஹலோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எல்லாம் யாரையும் மிஸ் பண்ணலை, நம்பிட்டேன் நம்பிட்டேன் என்றபடியே நகர்ந்தான். அதே நேரம் ஆஷாவின் மனநிலை வேறாக இருந்தது. அவளுக்கு துளி கூட விருப்பமில்லை இங்கே எஸ்டேட்டிற்கு வருவதற்கு. கௌதம் தன்னோடு இருப்பான் என நினைத்தாள், அதுவும் நடக்கவில்லை. அங்கிருந்த எஸ்டேட்டை பார்க்கையில் மனதிற்குள் ஒரு ஓரத்தில் ஆசை துளிர்விட ஆரம்பித்தது. எவ்வளோ பெரிய எஸ்டேட்டு, இங்கே மட்டுமல்ல, ஏற்கனவே கௌதம் தங்கி இருக்கிற எஸ்டேட் கூட பெருசு தான். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கிற கம்பெனி எல்லா வகையிலும் பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லை, நல்லா தான் இருக்குது பார்க்கும்போது. ஆனால் என்னோடய கனவு ஆசை அதுதான் கொஞ்சம் தடுமாற வைக்குது. ஆனாலும் இந்த தாத்தா ரொம்ப மோசம்தான், என்ன பிடிக்கலைங்கிறதுக்காக நான் கௌதமோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி தானே வந்தேன். இந்த தாத்தா சரி எஸ்டேட்டில் இருந்து தங்கி மேலே போய் ஷூட்டிங் முடிய திரும்ப வந்துடுன்னு சொல்கிறதுக்கு வாயே வரலை.
அதுவே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நல்லா கேட்டுக்கோங்க தாத்தா, என்னைக்குனாலும் நான் வீட்டோட மருமக தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்கள் கௌதமை கல்யாணம் பண்ணிக்க போகிறது நான் தான், வேற யாருக்கும் இடம் இல்லை. என்றைக்கு வேணும்னா நீங்கள் மூஞ்சி திருப்பிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் அது நிரந்தரம் கிடையாது தனக்குள் பேசிக்கொண்டாள். 15 நாட்களாக ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. கீழே எஸ்டேட்டில் கௌதம் இருப்பது அவளுக்கு துளி கூட தெரியவில்லை. இத்தனைக்கும் விட்டுவிடக்கூடாது என 2 நாட்களுக்கு ஒரு முறை ஃபோனில் அழைத்து பேசிக்கொண்டுதான் இருந்தது. அவனும் சென்னையில் இருப்பது போலவே பதில் சொல்ல ஒரு முறை கவனித்த அனு கூட அவன் பேசுவதை கேட்டு நின்றிருந்தாள். அணுவின் மனதிற்குள் ஒரு ஓரத்தில் வலிக்கதான் செய்தது. அவரோட கேர்ள் ஃப்ரெண்டை மறக்கல, மறக்க தோணாம தானே பேசிக்கிட்டு இருக்கிறாரு என நினைத்து கொண்டாள். ஆனால் கௌதமின் மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்திருந்தது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அனுதான். தன்னுடைய தாத்தாவை காப்பாற்றியது, தாத்தாவிடம் அன்பாக இருப்பது, அங்கே எஸ்டேட்டில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரிடமும் பேசுவது என எல்லாமே அவளின் மேல் அன்பு அதிகமாக காரணமாக இருந்தது. சென்னையில் சத்யாவின் நிலை வேறாக இருந்தது. யோசிக்காமல் அணுவின் தாய் தந்தை இருவரையுமே கடத்தி கொண்டு வந்து அவனுடைய இடத்தில் அடைத்திருந்தான். எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், அனு எங்கே இருக்கிறா? உங்கள் 2 பேர்த்துக்குமே தெரியாமல் போக வாய்ப்பில்லை. உண்மையை சொன்னால் மட்டும்தான் இனி உங்களை விடுறதா ஐடியா. அப்படி இல்லைன்னா வாங்கின படத்தை கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பி போகலாம் என்று மிரட்ட அணுவின் தந்தையோ கதறி அழுது கொண்டிருந்தார். அவளுக்கு துளி கூட உன் மேலே ஆசை இல்லைன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிருக்க மாட்டேன். இப்போ இவ்வளவு தூரம் பிரச்சனையாகும்னு எனக்கு தெரியாது. நிஜமாவே அவள் எங்கே இருக்கிறான்னு தெரியாது. நானும் ஏதாவது தகவல் வரும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் என்று சொல்ல அணுவின் சித்தியும், இதை பாருங்க, உண்மை தான் சொல்கிறேன், அவள் கிடைச்சா உடனே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது என்னோட கடமை, நம்புங்க என்று சொல்ல இருவரையுமே பார்த்து கத்தினான். என்னை பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுதா, இல்லை வேற ஏதாவது மாதிரி தெரியுதா? ஈஸியாக ஏமாத்தரலான்னு நினச்சிங்களா? நான் அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு அவள் வேணும், நான் அவள் மேலே பைத்தியமாக இருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது. இனி அவள் என் கைக்கு கிடைக்கிற வரைக்கும் உங்கள் 2 பேரையுமே விடுறதா இல்லை. என்ன 3 வேளை சாப்பாடு தானே, எனக்கு கீழே 50 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து நீங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இங்கேயே இருக்கணும். இதை தாண்டி வெளியே போக நினச்சிடாதீங்க. இந்த இடத்த விட்டு வெளியே போகக்கூடாது, அது மட்டும் தெளிவாக சொல்லிடு என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். 15 நாட்கள் வேகமாக நகர்ந்தது. 15 நாட்கள் ஷூட்டிங் முடிந்து ஆஷா சென்னைக்கு வந்திருந்தாள். சென்னைக்கு வந்த அடுத்த நிமிடமே கௌதமை தான் ஃபோனில் அழைத்து பேசியது. நான் இங்கே எஸ்டேட் வந்திருக்கிறேன் ஆஷா, நான் சென்னைக்கு வர டைம் எடுக்கும். அன்னைக்கு சென்னை வந்தவன் எப்போ திரும்பி அங்கே வந்த? நீ சொல்லவே இல்லை. அங்கேயே வெயிட் பண்ணி உன்னை பார்த்துட்டு வந்திருப்பேன்ல. இல்லை, சடனாக கிளம்பி வர வேண்டியதாயிடுச்சு. சொல்லு, உன்னோட லைஃப் எப்படி போகுது? ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சுதா? நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, அடுத்த ஷெட்யூலுக்கு மறுபடியும் அங்கே வர வேண்டியதாக இருக்கும்.
இப்போதைக்கு சென்னையில் இருக்கிற. உண்மையில் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். புரியுது புரியுது. நான் அங்கே வந்த உடனேயே கட்டாயமாக மீட் பண்ணுறேன். அப்புறமா நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, மேக்ஸிமம் உன்னோட லைஃப்பை பாரு. இனி என்னை பற்றி யோசிக்க வேண்டாம். அதை தான் சொல்ல நினச்சேன். நீ சொல்கிறதோட அர்த்தம் எனக்கு சுத்தமாக புரியலை. என்ன சொல்கிறது, உனக்கும் எனக்கும் நிச்சயமாக செட் ஆகாது. தாத்தாவுக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல. நீ வந்துட்டு போன பிறகு உன் பேரை கூட எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. சொல்ல வர்றது புரியுதா? ப்ளீஸ் இந்த மாதிரியெல்லாம் பேசாத. நீயும் நானும் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தோம்னு உனக்கு தெரியும். என்ன புதுசாக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? மனசை மாற்றிக்கிட்டாங்களா என்ன? ஏன் அப்படி கேட்குற? இல்லை, உன் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால அவளை பார்க்கும்போது என் மனசுக்கு தோணுச்சு, ஒரு வேளை அவளை உனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சோன்னு தோணுது. உளறிக்கிட்டு இருக்கிற. அவள் தாத்தாவை பார்த்துக்கு வந்த பொண்ணு, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் என்னமோ ஒரு குழப்பம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. நீ ஏதோ தப்பு பண்ணுற, என்கிட்ட பொய் சொல்கிறியோன்னு தோணுது. அப்படியெல்லாம் இல்லை, நான் உங்ககிட்ட எந்த பொய்யும் சொல்லலை. அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியல. பொய் சொல்லலைன்னா சந்தோஷம்தான், ஆனால் ஏனோ அந்த பொண்ணால் பிரச்சனை வரும்னு என் மனசுக்கு தோணுது. தேவையில்லாமல் யோசிக்க வேண்டாம். சரி, நான் இப்போ ஃபோனை வைக்கிறேன் என்று வைத்தவன் யோசிக்க ஆரம்பித்தான். முன்பு பிடிக்கவே இல்லை என்று சொன்னவன் தான் ஆஷா. ஆனால் இப்போது நிலைமை அப்படியே மாறியிருந்தது. என்ன காரணம் என்றுதான் இவனுக்கு புரியவில்லை. இப்போது இவனை பிடித்தது போலவும் இவனை பிரிய மனமில்லை போலவும் அவள் நடந்து கொள்வது. இந்த படம் முடிந்தால் இதற்கு பிறகு தான் நடிக்க மாட்டேன், உன்னோடு வந்து விடுகிறேன் என்பது போலதான் அவள் பேசியது. இதுவே யோசிக்க வைத்தது. ஆனால் தாத்தா அவருக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனையை சம்பந்தமே இல்லாமல் அணுவை இவனது குடும்பத்திற்குள் இழுத்துவிட்டு அவனுக்கு மனைவி என்று எஸ்டேட்டில் உள்ள அனைவருக்கும் காட்டி கொண்டிருக்கிறார். ஒருவேளை உண்மை நிலை தெரிந்தால் தாத்தாவின் பதில் என்னவாக இருக்கும் என நினைத்து பார்க்கவே சற்று பயமாக இருந்தது.